நான் மிகவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு மிகவும் அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்களும் எக்கி அடிக்க முடியும், அது நன்றாக இருக்காது என்பதற்காகத்தான் சற்று பின்னால் வருகிறோம். மாண்புமிகு கலைஞர் அவர்கள் ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்கின்றார். அதிக தூரம் ஓடுவது எதற்காக என்றால் குறிப்பிட்ட உயரத்தை தாண்டுவதற்காகத்தான் என்று. அதனால் எங்களுடைய பதுங்கலை அவர் பயமாக கருதக்கூடாது, எங்களுக்கும் பாயத் தெரியும். மதுரை ஆதீனம் தொடர்ந்து அரசியல்வாதியைப் போல் பேசி கொண்டிருப்பதை இந்து சமய அறநிலையத்துறை அனுமதிக்காது. அதேபோல் ஆதீனங்களை பொறுத்தளவில் ஒரு இணக்கமான சூழ்நிலையோடு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவருடைய உரிமையில் தலையிடக்கூடாது என்று எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார். அந்த வகையில்தான் கடந்த 4ஆம் தேதி கூட நம்முடைய தருமபுரி ஆதீனம் அவர்கள் அவர் கட்டி முடித்திருக்கின்ற 24 அறைகளை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் என்ற முறையில் எங்களை அழைத்து திறந்து வைத்தார்கள். அதோடு அவரோடு அவர் நடத்துகின்ற பாடசாலை, அவர் மேம்படுத்தி வைத்திருக்கின்ற கோசாலை, அவர் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்களை எல்லாம் ஆய்வு செய்து அவரோடு உட்கார்ந்து காலை சிற்றுண்டியை பகிர்ந்து கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே ஆதீனங்கள் எங்களுக்கு யாரும் ஆதரவாக இல்லை என்பது போல் ஒரு தோற்றத்தை உருவாக்க மதுரை ஆதீனம் முயற்சிக்கின்றார்கள். ஒட்டுமொத்த ஆதீனங்களும், ஆதீனங்கள் என்பவர்கள் சைவத்தை சார்ந்தவர்கள். சைவம் என்றாலே tamil, தமிழை வளர்க்கக்கூடிய, தமிழை முன்னெடுக்கின்ற ஒரு ஆட்சி மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே அமைந்திருக்கின்ற ஆட்சி. அவர் ஒரு அரசியல்வாதியாக மாறிவிட்டதால் தான் இப்படிப்பட்ட கருத்துக்களை அவர் தெரிவிக்கின்றார். அரசியல் என்பது அனைவருடைய எண்ணங்களிலும் அவரவர்கள் விரும்புகின்ற கட்சிக்கு சாதகமாக நிலைப்பாடில் தான் இருப்பார்கள். ஆகவே அரசியல்வாதிகள் என்பவர்கள் தான் ஒரு ஆட்சியை உருவாக்குகிறார்கள். அரசியல்வாதிகள் என்பவர்கள் தான் ஒரு ஆட்சியினுடைய பொறுப்பிலே வருகிறார்கள். ஆகவே நாங்கள் தலையிடக்கூடாது என்று சொல்லுகின்ற உரிமை அவருக்கு இல்லை. இதோடு அவர் இது போன்ற விமர்சனங்களை தவிர்த்து கொண்டால் அனைவரும் ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலையை செல்லுவோம். தொடர்ந்து அவர் இப்படிப்பட்ட விமர்சனங்களை, கருத்துக்களை எடுத்து வைத்தால் பதில் சொல்வதற்கு ஏராளமாக இருக்கின்றது என்பதை அடக்கத்தோடு அவருக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு உச்சக்கட்ட கொழுப்பு, ஒரு மனிதனுக்கு உச்சக்கட்ட ஆங்காரம் அது வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாருன்னா, சாதுகளின் மீது கையை வைப்பார். ஒரு அரசியல்வாதிக்கு உச்சக்கட்டம் ஆங்காரம், உச்சக்கட்டம் ரொம்ப ஏறிடுச்சுன்னா சாதுகளின் மீது கையை வைப்பார். இப்போது தமிழகத்தில் துரதிருஷ்டவசமாக நம்முடைய சாதுகளின் மீது, சன்னியாசிகளின் மீது திமுகவுடைய அமைச்சர்கள் மிரட்டுகின்றார்கள். அவர் ஒரு அமைச்சர் சொல்றார், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் Sekar Babu அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பார்த்து பார்த்து பேசுங்க, பழைய Sekar Babuவா இருந்தால் வேற மாதிரி ஆயிரும்.
யாரை பார்த்து சொல்றாருன்னா மதுரை ஆதீனத்தை பார்த்து. மதுரை ஆதீனம் அவர்கள் பேசியது என்ன தவறு? மதுரை ஆதீனம் சொன்னது, ஏப்பா நீ தான் திராவிட திராவிடன்னு சொல்ற, இறந்து போன மனிதருக்கு ஏன்பா பர்த்டே கொண்டாடுறேன்னு கேட்கிறாரு. உனக்கு தான் நம்பிக்கை இல்லை, இறந்து போன்ற மனிதருடைய சமாதிக்கு போய் எதுக்குப்பா ஊதுபத்தி வைக்கிற, எதுக்குப்பா பூவை வைக்கிற, எதுக்குப்பா படையலை வைக்கிற, எதுக்குப்பா வடையை வைக்கிற, உனக்கு தான் நம்பிக்கை இல்லையில, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவர் கேட்டதுல என்னங்க தப்பு? கோவிலில் இருக்கக்கூடிய உண்டியலை எடுப்பதற்காக இந்து அறநிலைத்துறையா? உண்டியல் மேல உனக்கு கண்ணு, சாமி மேல கண்ணு கிடையாது. சாமி எக்கடோ கெட்டு போட்டு, அபிஷேகம் எப்படியோ நடக்கட்டும், உச்சிகால பூஜை எப்படியோ நடக்கட்டும், காலகால பூஜைகள் எப்படியோ போகட்டும், ஆகம சாஸ்திரத்தை குப்பையில போடு. இதான் இந்து அறநிலைத்துறையினுடைய கரண்ட் செயல்பாடு. ஆனா அந்த உண்டிக்கு மட்டும் செக்யூரிட்டி போட்டு கப்புன்னு தூக்கிட்டு வந்துடுறேன். இதைத்தான் மதுரை ஆதீனம் சொன்னார். இதுல என்ன தவறு? அதற்கு நம்முடைய Sekar Babu என்ன சொல்றாரு, பழைய Sekar Babu நீங்க பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும். பழைய Sekar Babuவை பார்ப்பதற்குத்தான் தமிழக பாஜக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பழைய ஆட்கள், அதாவது இந்த காவி வேட்டி கட்டிக்கிட்டு பழைய பேக்ரவுண்டை மறைச்சிருக்கிறவங்க, பட்டையை போட்டுக்கிட்டு தாடியை விட்டுக்கிட்டு திடீர் ஆன்மீகவாதிகள், திடீர் சாமி மாதிரி திமுகல திடீர் ஆன்மீகவாதி. சமீபத்தில் தருமபுர ஆதீனத்துக்கு நம்முடைய Sekar Babu அண்ணன் போனார். நம்முடைய ஆதீனம் பயங்கரங்க, பயங்கரமான ஆள், சாதாரண ஆள் இல்லை நம்ம ஆதீனம். இவர் கையிலேயே தட்டை கொடுத்து கோ பூஜை பண்ண வச்சுட்டார். Sekar Babu அவர்களுக்கு என்னடா அது பாம்பை கையில் குடிச்ச மாதிரி விட்டாலும் கொத்தும் பிடிச்சாலும் கொத்துன்னு நம்முடைய பசுமாட்டை கொண்டாந்து நிறுத்தியாச்சு. கோ பூஜை ஆரம்பிச்சாச்சு. பசுமாட்டுக்கு பின்பு சென்று ஆண்டவனை வணங்கி கோ பூஜை ஆரம்பிக்கிறாங்க தேவிக்கு. Sekar Babu கூட அண்ணன் கூட போனவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா தலைவர் திடீர்னு தட்டை எடுத்துக்கிட்டு பூஜை பண்றாரு, நம்ம வேற ஏதோ பிளான் போட்டு தானே உள்ள போனோம்னு. ரைட் சைடில் இருந்தவங்க எல்லாம் கடவுள் இல்லை என்று சொன்ன தந்தை பெரியார் வாழ்க வாழ்க வாழ்கன்னு ரைட் சைடில் இருந்தவன் Sekar Babu அண்ணன் அப்படியே மணியாட்டிக்கிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இங்க லெஃப்ட் சைடில் இருந்தவன் தளபதி mkstalin வாழ்க, தளபதி mkstalin வாழ்க. இதுதான் திமுகவினுடைய ஆன்மீக கொள்கை. எந்த புரிதலும் இல்லாமல் இதெல்லாம் தாண்டி திராவிட மாடல் அரசு அரசுன்னு முதலமைச்சர் சொல்றார். அதையே சத்தியமா யாருக்கு புரியல. திராவிட மாடல் அரசுனா என்னன்னு யாருக்கும் இதுவரைக்கும் தெரியாது. எதற்கு எடுத்தாலும் திராவிட மாடல் அரசு. தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்ல? திராவிட மாடல் அரசு. என்னையா அது தீபாவளிக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம்? ஏன் வந்து நீங்க வந்து சென்னை வெள்ளத்துல வந்து மக்களை சரியா காப்பாத்தல? திராவிட மாடல் அரசு. ஏன் சென்னைக்கு வெயில் அடிச்சது? திராவிட மாடல் அரசு. இது ஒரு பக்கம். இப்ப Sekar Babu அண்ணன் திராவிட ஆன்மீக அரசுன்னு ஒன்னே முடியலப்பா. எத்தனை டைம் நீங்க டைலாக் அடிப்பீங்க? நேத்துல இருந்து Sekar Babu அவர்கள் திராவிட ஆன்மீக அரசுனா அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு. சுத்தமாக மக்களால் முடியவில்லை. இதையெல்லாம் தாண்டி ஒரு ஒரு அமைச்சர்களும் கூட நடந்து கொள்கின்ற விதம். இன்னைக்கு நம்ம ஈரோட்டு அமைச்சர் முத்துசாமி அண்ணன், பாரதிய ஜனதா கட்சி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தோம்.
கோபாலபுர குடும்பத்தினுடைய ஒரு கம்பெனிக்கு, ரியல் எஸ்டேட் கம்பெனிக்கு நீங்கள் ஃபேவர் பண்ணுறீங்க, ஜி ஸ்கொயர் கம்பெனியை மட்டும் வளர்த்தி விடுறீங்க, ரொம்ப தப்பு பண்ணுறீங்கன்னு. 3 நாட்கள் நாம சொல்லி 3-4 நாள் ஆகுது, 5 நாள் ஆகுது. இன்றைக்கி அப்படியே தூங்கிட்டு இருந்த முத்துசாமி என்ன எழுப்பிட்டு கூட்டிகிட்டு வந்து ப்ரெஸ் மீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. இன்னும் முத்துசாமி என்ன காலைல ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு. நடந்திருக்கலாம். அப்போ ஜி ஸ்கொயர் இல்லைங்க, வேறு கம்பெனி, அதை ஜி ஸ்கொயர் வாங்கியிருக்கலாம். அண்ணே உண்மையை சொல்லுங்கண்ணே, நடந்துதா இல்லையான். அதனால் இப்போ இருந்து நம்முடைய முத்துசாமி அண்ணன் அவர்களுக்கு ஜி ஸ்கொயர் முத்துசாமி அப்படிங்கிற பேரை கொடுத்தால்தான் அவருக்கு சரியாக இருக்கும். ஏனென்றால் யாரையோ காப்பாற்றுவதற்காக தன்னுடைய தன்மானத்தை இழந்துவிட்டு எதற்காக பிரஸ் மீட்டில் இன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்டை நீங்கள் பார்க்கணும். ஒரு அமைச்சர் எப்படி அந்த பிரஸ் மீட்டை நடத்தக்கூடாதோ அதை போல் நம்முடைய முத்துசாமி அண்ணன் அவர்கள் அதை நடத்தி அவருடைய பொறுப்புக்கும் இத்தனை காலமாக அரசியலில் அவர் சம்பாதித்த பெயருக்கும் கூட மிகப்பெரிய களங்கத்தை அவரே தேடிக்கொண்டிருக்கின்றார். ஒரு ஒரு அமைச்சர் இப்படித்தான். அன்பரசன் யாரோ ஒரு அமைச்சர், சத்தியமாக எனக்கு அன்பரசன் ஒரு அமைச்சர் இருக்காருன்னே தெரியாதுங்க. அவர் எப்படி இருக்காருன்னு கூட தெரியாது, கருப்பா சிவப்பா என்னன்னே கூட தெரியாது. சமீபத்தில் அவர் சொல்றார், இந்த annamalai வந்து பார்த்தீங்கன்னா வாழை ஒட்டி நறுக்கி சுண்ணாம்பு வச்சிருவோம் அப்படின்னு. அடுத்தது இன்னது ஒன்று சொன்னார், annamalai வந்து ஒரு பொறுக்கி அப்படின்னார். அப்போ தான் யோசித்தேன், நீங்கள் என்ன பதவி பிரமாணம் எடுத்தீங்க? பதவி பிரமாணம் படி ஒரு அமைச்சர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு அமைச்சரை மக்கள் எப்படி பார்க்க வேண்டும்? டிவியில் நம்முடைய பெண்கள், தாய்மார்கள், வயசானவங்க ஒரு டிவியை நைட்டு போட்டு பார்ப்பாங்க, சாப்பிடும்போது ஒரு நியூஸ் பார்ப்பாங்க. ஒரு திமுக அமைச்சர் வந்து வாழை ஒட்டி நறுக்கி சுண்ணாம்பு வைப்பேன். இன்னொன்று சொன்னார், என்னுடைய தொண்டர்களை அவிழ்த்து விட்டேன்னா சம்பவம் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் அந்த சினிமா படத்தில் வில்ல சொல்கிற மாதிரி. இப்படித்தான் திமுக அரசனுடைய அமைச்சர்களுடைய பிஹேவியர் இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியாம, கோபத்தை எப்படி காட்டுவது என்று புரியாமல் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகளே.